இருபத்தி ஐந்து டிசம்பர் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இந்த அழகான நாளில் மணிவண்ணன் தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். சிங்கப்பூரில் இருந்து அன்பான உணவு பங்களிப்பை மணிவண்ணன் குடும்பத்தினர் இந்த நாளில் அன்னதானம் வழங்குகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் பிறந்த நாளில் கடவுள் தனது அழகான மற்றும் மென்மையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் உங்கள் மீது பொழியட்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். நீங்கள் இன்னும் ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும். அற்புதமான சாகசங்கள் மற்றும் பிரமிக்க வைக்கும் வெற்றிகளால் நிரம்பி வழியும் ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள்.
தொலைவினிலே வானம் தரைமேல் நானும் தொடும் ஆசைகள் சிறகினை விருக்குதே. மணிமணியாய் தூரல் மழை நாள் சாரல் பட்டு பூச்சிகள் பார்வையில் பறக்குதே. நீ நடந்து போ.
மணிவண்ணன் சார், மீண்டும் மறுபடியும் உங்களுக்கு ஒரு நாங்கள் thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இன்றைக்கி அருமையான ஒரு சாப்பாடு எங்கள் பிள்ளைகளுக்கு உங்களுடைய பிறந்த நாள் முன்னிட்டு எங்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்க. நீங்கள் நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு வாழணும். உங்களுடைய ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாள் சிறப்பாக நீங்கள் இந்த நாளை நீங்கள் கொண்டாடணும். நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் தொடர்ந்து நல்ல காரியங்கள் செய்யணும். நாங்கள் கடவுளுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம்.
ஐயா வணக்கம். மணிவண்ணன் சார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். ஏன்னா எங்களுடைய ஹாப்பி சில்ட்ரன்ஸ் ஹோம் பாய்ஸ் பசங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு நீங்கள் அருமையான ஒரு பெட்ஷீட் எங்களுக்கு என்ன பண்ணீங்க, கொடுத்தீங்க. ஒவ்வொரு மாணவனும் அந்த பெட்ஷீட்டால் நன்மை அடைஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுறான். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து குளிர்காலம். குளிர்காலத்தை காட்டில் இந்த சீசன் ரொம்ப அதிகமாக இருக்குது குளிர். அதுக்கு வந்து ரொம்ப அருமையான பெட்ஷீட்டுங்க, நல்லா இருக்குது பெட்ஷீட்டு, பெருசாக இருக்குது. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம் நாங்கள். எங்களுடைய பிள்ளைகள் சார்பாக, ஹாஸ்டல் சார்பாக, என்னுடைய சார்பாக உங்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் நூறு ஆண்டுகள் நல்லபடியாக நீங்கள் வாழணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். மேலே மேலே நீங்கள் உங்களுடைய தொழிலில், உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் வளரணும் அல்லது என்னை மனமார்ந்த நன்றி நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தேங்க்யூங்க ஐயா.
ஓடுமா ஒதுங்குமா தொலைவினிலே வானம் தரை மேலானும்.